வணக்கம், இது உங்கள் ஆக்ஷன் 4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி 4 முனை சந்திப்பில் இன்று 16/10/2025 காலை 10 மணிக்கு விடுதலை போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் 226வது வீரவணக்க நாளை முன்னிட்டு அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி தொடங்கியது. மாவட்ட தலைவர் we. Prakash Naidu அவர்கள் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் PR Venkatesan Naidu அவர்கள் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக இக்கூட்டத்தில் தமிழக நாயுடு கூட்டமைப்பின் மாநில துணைத் தலைவர் திரு AMS Senguttuvan மற்றும் தமிழக நாயுடு கூட்டமைப்பின் கள்ளக்குறிச்சி மாவட்ட கௌரவ தலைவர் நகர சேர்மன் திரு சுப்பராயுலு அவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் தமிழக நாயுடு கூட்டமைப்பின் மாவட்ட துணை செயலாளர் திருமதி மௌலிகா ராதாகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி தலைவர் அருண் நாயுடு, இளைஞர் அணி துணை செயலாளர் ஆர் பாபு மற்றும் சமுதாய உறவுகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் 4 நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.